Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு மிகப்பெரிய மோசடியை சட்ட ரீதியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். ஒண்ணும் இல்ல, தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை சார்பாக தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகளை திருத்தி ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணை விஷயத்தை பத்தி நான் முன்னாடியே ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த அரசாணை என்பது இனிமேல் தமிழில் தான் பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏப்ரல் பதினாறு நினைக்கிறேன், ஏப்ரல் பதினஞ்சு பதினாறு இந்த இரண்டு தேதிகள்ல தான் அறிவிச்சாரு. என்ன அறிவிச்சாருனாக்க, இனிமேல் தமிழ்நாடு அரசு சார்பில் பிறப்பிக்கப்படக்கூடிய அனைத்து அரசாணைகளும் முழுமையாக தமிழில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த அரசாணை, இந்த ஜீவோ முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருந்தது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட இந்த ஜீவோ ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுல தமிழ் வருடங்களை மட்டும்தான் தமிழ்ல குறிப்பிட்டிருந்தாங்களே தவிர மற்ற விஷயங்கள் அத்தனையுமே ஆங்கிலத்தில் தான் இருந்தது. ஏன் நான் இதை சுட்டி காட்டுறேன் அப்படின்னாக்க, மற்ற எல்லா ஜீவோவும் தமிழ்ல இருக்கும் பொழுது எதற்காக இந்த மோசடி நடக்கக்கூடிய இந்த ஜீவோவை மட்டும் ஆங்கிலத்துல போட்டிருக்காங்கனாக்க, விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. எங்க மக்களுக்கு தெரிஞ்சுட்டா அவன் கேள்வி கேட்டுருவானோ, அவன் கண்முழிச்சுக்கிட்டாக்க ஏங்க இப்படி குத்தகைக்கு விடுறீங்கன்னு கேட்டுருவானோ அப்படின்ற அச்சத்தால இவர்கள் முழுக்க முழுக்க அந்த ஜீவோவை ஆங்கிலத்துல வெளியிட்டிருந்தாங்க. அதை நாம எடுத்தாச்சு, பரவலாக நாம கண்டனமும் தெரிவிச்சிருந்தோம். என்ன ஜீவோ அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த குத்தகை கல்குவாரிகள்லாம் இருக்குல்ல, சிறு குறு கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்குவாரி, மணல் குவாரி, இந்த மாடல்லாம் அந்த சிறு கனிம வளங்கள்ல வரும். அதுல அந்த கல்குவாரி குத்தகை இருக்குல்ல, வழக்கமா இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருந்துச்சுனாக்க ஐந்து வருடம் அல்லது பத்து வருடம் அந்த குத்தகை இருந்தது. அந்த குத்தகை வருடத்தை இப்ப பதினைந்துல இருந்து முப்பது வருடமாக உயர்த்தி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னாக்க இந்த அஞ்சு வருஷத்துல இருந்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்த குத்தகை காலம் இருக்கும் பொழுது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாம மறு ஏலம் விடும்போது இது வரைக்கும் குவாரி வச்சிருந்தவன் எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கிறான் அல்லது எவ்வளவு அந்த கனிம வளங்களை வெட்டி வித்திருக்கிறான், எம்சாண்டா வித்திருக்கான், ஜல்லியா வித்திருக்கான் அப்படின்ற கணக்கு தெரியும். அடுத்த அஞ்சு வருஷம் ரெனியூவல் பண்ணும்போது இன்னும் எவ்வளவு இருக்குது, இன்னும் எவ்வளவுக்கு விடலாம் நாம ஏலத்துக்கு. ஒருவேளை அந்த ஏலத்தினுடைய மதிப்பு கூட கூடலாம். இப்ப ஒரு அஞ்சு வருஷம் நான் இந்த அஞ்சு வருஷம் நான் வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன், இப்ப விலைவாசி எல்லாம் கருத்துல கொண்டு நான் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு குவாரியை வந்து ஏலத்துக்கு இந்த அரசு விடுதுன்னு வச்சுங்களேன். அடுத்த ஒரு ஐந்து வருடத்துல விலைவாசி எல்லாம் கணக்கு கொண்டு அந்த ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விட்டதை நான் அறுபது லட்சம் ரூபாய்க்கு கூட இந்த தமிழ்நாடு அரசு ஏலம் விடலாம். அப்போ இவங்க இந்த முப்பது வருடம் குத்தகைக்கு கொடுத்ததன் மூலமாக இந்த வாய்ப்பு தடைபடுது இல்ல, நாம விலையை ஏற்றி விற்கக்கூடிய அந்த விலையை ஏற்றி ஏலத்திற்கு விற்கக்கூடிய அந்த வாய்ப்பு தடைபடுது இல்ல. இப்ப ஒரு அஞ்சு வருஷமா இருந்தாக்க அடுத்து வரவன் ஏலத்தை கூட்டி கேட்கலாம், அதனால அரசுக்கு கூடுதல் வருவாய் வரலாம். அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்னொருத்தவன் குத்தகைக்கு எடுப்பான்ல, அவன் இன்னும் கூட பத்து லட்ச ரூபாய் சேர்த்து கொடுக்கலாம். இதன் மூலமாக அரசினுடைய வருவாய் பெருகும். ஆனா நீங்க ஒரே ஆளுக்கு நீங்க முப்பது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்க குத்தகை வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுப்பதன் மூலமாக முழுக்க முழுக்க அந்த சொத்தையே தமிழ்நாடு மக்களுடைய அந்த கனிம வளத்தை மொத்தமா எழுதி கொடுப்பதற்கு சமம். இதுக்கு நீங்க அவனுக்கு பட்டா போட்டே கொடுத்துடலாம். எதுக்கு இந்த குத்தகை முறைன்ற இந்த ஏமாற்று முறை? எதற்கு இதுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் வேறு? இதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறை? யாரை கொள்ளடிக்கிறதுக்கு? திமுக காரங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அடுத்த முறை ஆட்சியில நாம இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. அதனால எந்தெந்த வகையெல்லாம் பணத்தை அடிச்சு சுருட்டணுமோ எல்லா வகையான முயற்சிகளையும் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு வடிவமாக தான் நான் இதை பார்க்கிறேன். இந்த புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையிடமிருந்து ஒரு கடிதம் ஒண்ணு தமிழ்நாடு அரசுக்கு போகுது. அந்த கடிதத்தினுடைய எண் வந்து பதினொன்னு ஆறு இருபத்தி ஒன்னு எம் எம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எந்த தேதியில அந்த கடிதம் வந்து பெறப்படுது அப்படின்னாக்க பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இரு தினங்கள்ல கடிதங்கள் வந்து புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையிடமிருந்து தமிழ்நாடு அரசுக்கு போகுது. அந்த தமிழ்நாடு அரசுக்கு என்னன்னு அந்த கடிதம் போகுது அப்படின்னாக்க, தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது விதி இருபதை திருத்தம் செய்து நிலப்பரப்பின் அடிப்படையில் கரடுமுரடான கல்குவாரிகளுக்கான குத்தகை காலத்தை பத்து ஆண்டுகளிலிருந்து பதினைந்து முப்பது ஆண்டுகளாக உயர்த்தி சிறுபான்மை மானியம் வழங்குவதற்கான புதிய விதியையும் இணைத்து தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியிருக்கு. அந்த இணைப்பை தமிழ்நாடு அரசு பரிந்துரைத்து ஆய்வு செய்து அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. அதனாலதான் இந்த அரசாணையை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழ்நாடு அரசு இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அப்போ என்ன திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சுரங்கங்கள் மற்றும் கனிம வளங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிரிவு பதினைந்தால் வழங்கப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்தி தமிழ்நாடு ஆளுநர் தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் பின்வருமாறு திருத்தங்களை செய்கிறார். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்க, விதி இருபதுல துணை விதி ரெண்டு உட்பிரிவு ஏல பின்வருமாறு மாற்றி அமைக்கப்படுகிறது, அதாவது திருத்தி அமைக்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி ஐந்து வருட காலம் குத்தகை காலம் என்பது இருந்ததை இப்போ பதினைந்திலிருந்து முப்பது வருடங்களாக இவர்கள் அந்த விதியை திருத்தி, அதாவது விதி இருபது துணை விதி ரெண்டு உட்பிரிவு ஏ அதை திருத்தி இந்த விதியை மாற்றி அமைக்கிறாங்க. இதுவரை குவாரிக்கு உட்படுத்தப்படாத பகுதிகளில் கரடுமுரடான கல் குத்தகைக்கான குறைந்தபட்சம் காலம் ஒரு வருடத்திற்கு குறைவாக இருக்கக்கூடாது. அதாவது இனிமே நீங்க இந்த கரடுமுரடாக இருக்கக்கூடிய அந்த கல் குவாரிகளுக்கெல்லாம் நீங்க அனுமதி கொடுக்குறீங்கன்னா அந்த குத்தகை காலம் ஒரு வருஷத்துக்கு மேலதான் இருக்கணும், ஒரு வருஷத்துக்கு குறைவா இருக்கக்கூடாது. மேலும் அந்த குத்தகை வழங்குவதற்கான அதிகபட்சம் காலம் ஐந்து ஹெக்டேர் வரையில் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மிகாமல் இருக்கணும். ஐந்து ஹெக்டருக்கு மேல் உள்ள பகுதிகளுக்கு இருபது ஆண்டுகளிலிருந்து பத்து ஹெக்டருக்கு குறைவான பகுதிகளுக்கு முப்பது ஹெக்டருக்கு மேல் உள்ள பகுதிகளுக்கு பொறுத்த மட்டும் பத்து வருடங்களுக்கு குறையாமலும் பதினைந்துல இருந்து முப்பது வருடங்களுக்கு அதிகமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதியை வந்து திருத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விதி அமலுக்கு வந்ததிலிருந்து இப்ப யாராவது கரண்ட்ல வந்து குத்தகை எடுத்து இப்ப கல்குவாரி நடத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க இந்த சலுகையை பெறணும்னாக்க மீண்டும் விண்ணப்பிச்சு இந்த சலுகையை பெற்றுக்கலாம், அதாவது அவருடைய கால குத்தகையால வந்து நீட்டிக்கலாம் அப்படின்னு இந்த அரசாணை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு கனிம வளங்கள் மலைகள் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு இங்கிருந்து கடத்தப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே மணல் குவாரியில பல லட்சம் டன் மணல்கள் வந்து கையாடப்பட்டிருக்கிறதாக, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் மீதெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கிறது. அதன் மீது வழக்குகள்லாம் இப்ப அமலாக்கத்துறை வேற அதை ரைடு விட்டு அவங்க ட்ரோன் எல்லாம் வச்சு ஆய்வு பண்ணி அந்த புகாரை தெரிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்களை தனியாருக்கு ஒரு முப்பது வருடத்துக்கு, பதினஞ்சுல இருந்து முப்பது வருடம் வரைக்கும் நாங்க தூக்கி கொடுக்க போறோம், அவனுக்கு ஏலம் விட்டுருவோம், பதினஞ்சுல இருந்து முப்பது வருஷத்து வரைக்கும் அவன் பக்கமே போகக்கூடாது, தமிழ்நாடு அரசு போவாது, அவன் எவ்வளவு வெட்டி எடுக்கிறான்னு கணக்கு தெரியாது, அடுத்த முப்பது வருஷத்துக்கு தான் நாங்க திரும்ப டெண்டர் விடுவோம்னாக்க இந்த அஞ்சு வருஷம் குத்தகைக்கு டெண்டர் விடணும்ட்டே பல லட்சம் பணம் வாங்கிட்டு தான் டெண்டர் கொடுக்குறீங்க. அவன் எவ்வளவு கொள்ளடிக்கிறான்னு நமக்கு தெரியவே தெரியாது. இதுல நீங்க பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷம் குத்தகைக்கு ஒருத்தவன்ட்ட கொடுக்குறீங்கன்னா அவங்கிட்ட எத்தனை லட்சம் கோடி நீங்க கமிஷன் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு எங்களுடைய சந்தேகம். அப்போ பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு அவன்கிட்ட குத்தகை கொடுக்கறதுக்கு அவனுக்கு பட்டா போட்டு கொடுத்துருங்க. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மலைகளையும் தனியார் கல்குவாரி ஆளுங்கள்ட்ட பட்டா போட்டு கொடுத்துருங்க. எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்கிறீங்க? தமிழ்நாடு முழுக்க எந்த மலைகளை பார்த்தாலும் அந்த நாய் பொறையை கடிச்சு போட்டுட்டாக்க அந்த மிச்சம் மீதி பொறை எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மலைகளும். இதே மாதிரி கேரளாவிலேயோ கர்நாடகாவிலயோ எந்த மலையாவது நீங்க பார்க்க முடியுமா? கேரளாவில எவனாவது இந்த மாதிரி மலையை உடைச்சு அவன் யூஸ் பண்ணியிருக்கிறானா? இன்னைய வரைக்கும் அவன் அவன் மலையில பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கான். ஆனால் இந்த கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மூன்று மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டு மலைகளை உடைத்து எடுத்து இங்க இருக்கக்கூடிய மணலை அள்ளி கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்குறீங்க. அவன் நமக்கு முல்லை பெரியாறுல தண்ணி தரமாட்டான், காவேரியில தண்ணி தரமாட்டான், பாலாத்துல தண்ணி தரமாட்டான். இங்க இருந்து தமிழர்கள் போனாக்கா அங்க திருப்பதியில அடிச்சு துரத்துறான். எவ்வளவு சேட்டைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டினுடைய வளங்களை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த ஏல முறை என்பது தவறு. ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சம் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை இந்த குத்தகையை ரினியூவல் பண்ணணுன்றதுதான் சரியாக இருக்குமே தவிர, மறு ஏலம் விடப்படணுன்றதுதான் சரியாக இருக்குமே தவிர, நீங்க பதினஞ்சுல இருந்து முப்பது வருஷம் வரைக்கும் நாங்க வந்து குத்தகைக்கு விட்டுடுவோம் அப்படின்றது நீங்க கமிஷன் பாக்குறதுக்காக, நீங்க திருடுறதுக்காக, உங்க சுயநலத்துக்காக இந்த ஏல அறிவிப்பை நீங்க வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னு நாங்க குற்றம் சாட்டுறோம். எனவே தமிழ்நாடு அரசு இதை ரத்து பண்ணணும். இந்த அரசாணையை ரத்து பண்ணிட்டு மீண்டும் பழைய அரசாணையை செயல்படுத்தணும். அஞ்சு வருடம் குத்தகை காலம், அப்படி இல்லையா பத்து வருடம் அதிகபட்சம், அதன் மீது தாண்டக்கூடாது. ஏன்னாக்க இந்த அஞ்சு வருஷத்துல இருந்து இந்த பத்து வருஷம் மாறுறதுக்குள்ள அந்த விலைவாசிகள்லாம் ஏற்றம்லாம் இருக்குது. எப்படியா இருந்தாலும் நீங்க கொள்ளடி தான் போறீங்க, எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்கள் சூறையாட தான் படுகிறது. அதுக்கே தமிழ்நாடு அரசு நஷ்டமடையணும்னு கேட்கிறேன், தமிழக மக்கள் ஏன் நஷ்டமடையணும்னு கேட்கிறேன். அடுத்த அஞ்சு வருஷத்துல விலைவாசி ஏறலாம், அடுத்து ஏலம் கேட்க வரவனுக்கு நாம ஏத்தி கூட கூடலாம் ஒரு பத்து இருபது லட்சம். அப்ப இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ஒருவர்கிட்ட மோனோபொலியா அந்த கனிம வளங்கள்லாம் ஒப்படைப்பதற்கான வேலையை இந்த திமுக அரசு செஞ்சுட்டு இருக்கு. எப்படியும் அடுத்த ஆட்சி வர போறதில்ல, அதனால இப்பவே எல்லாத்தையும் வித்து தின்னுட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இத்தகைய நிலைப்பாடை இந்த திமுக அரசு எடுத்திருக்கிறது. இதற்கு வன்மையான கண்டனங்கள். பழையபடி அந்த கல்குவாரிகளுக்கான குத்தகை காலங்களை நீங்க ஐந்துல இருந்து பத்து ஆண்டு காலம் தான் தான் நிர்ணயிக்கணும். இந்த அரசாணையை தயவு செஞ்சு ரத்து பண்ணுங்க. இது மாபெரும் மோசடி. யாருக்கிட்ட கொள்ளை அடிக்கிறதுக்கு, யாருக்கிட்ட கமிஷன் வாங்குறதுக்கு இத்தகைய அரசாணையை நீங்க பிறப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, இந்த தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகுதுன்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.